அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 3.5 ஏக்கர் பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதி மாதையனூருக்கு பக்கத்துலேங்க. பக்கத்தில் சஃபாரி ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்துலேங்க. ரோட் பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இதில் 7.5 HP சர்வீஸும் ஒன்று இருக்குதுங்க. வெள்ளியங்காட்டிலேருந்து 6 கிலோமீட்டருங்க. தோலம்பாளையத்துலேருந்தும் ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. நல்ல சமசதுரமான பூமிங்க. இந்த வீடியோவில் தெரியிற லேண்டு தானுங்க. 3.5 ஏக்கர் இருக்குதுங்க. இதில் ரோட் பேஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுத்துர்லாங்கிறாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 50 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. ஒரு ஏக்கர் 1.5 ஏக்கர் அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273. நன்றி, வணக்கம்.